சாயங்காலம் கரெக்டாக டைம் வந்து 6:30ங்க. இந்த 6:30ல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 6 மணிக்கு தான் வந்து அம்மா வேலையிலேருந்து வந்தாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா வீட்டில் அக்காவும் வந்து வேலைக்கு பயிர் நட போயிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் சமைக்காமல் இருந்ததால் அம்மா வந்த உடனே சமைக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட மதியம் 2 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா போயிட்டு நேற்று காலையிலே வலை போட்டிருப்பார் போல இருக்கு. வலை போட்டதில் மீன் கொஞ்சம் மாட்டுச்சுங்க. ஸோ அந்த மீனை தான் வந்து செய்யலான்ட்டு வெங்காயம்லாம் சின்ன வெங்காயம்லாம் போட்டு அம்மா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் சின்ன சின்ன மீன் தான், சும்மா இந்த 2 விரல் சைஸ் தான் வந்து மீன் மாட்டிருக்கு. சரி அது வந்து பொரிச்சா சரியாக இருக்காது, அதனால் குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு அப்பா சொன்னதால் நானும் சரி குழம்பே வச்சுருங்க, எதுக்கு அப்புறம் பொரிச்சதெல்லாம் முள் அதிகமான மீன் சாப்பிட முடியாதுன்றால் சரி குழம்பு வச்சிருன்னு சொல்லியாச்சு. அம்மா அப்போ தான் உட்காந்து வெங்காயத்தெல்லாம் வந்து அப்படியே உரிச்சிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்ட்டு. அப்பா அடுப்பில் உட்காந்துட்டாரு. ஏன்னா அந்த அடுப்பு அனலை. இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் வந்து மீன் குழம்பு தாங்க. அதுக்காக தான் எல்லாம் தடப்புடலாம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. மீன் குழம்பு நல்லா தான் இருக்கும். ஸோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வீட்டில் வந்து பிரியாணி வந்துருச்சுங்க. ஆக்சுவலாக மீன் குழம்பு சாப்பிட்லான்னு நான் இருந்தேன். பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு வந்து எங்கிருந்து வந்து பிரியாணி வந்து வந்துடுச்சு. ஆக்சுவலாக பார்சலில் சரி பிரியாணி பார்த்தோன்னே மீன் குழம்பு வந்து லைட்டாக ஓரம் விலகிடுச்சு. நான் ஓரம் வந்துடுறேன் அப்படின்ட்டு சரி சொல்லிட்டு பிரியாணி வந்து ஒரு கட்டு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியாச்சுங்க. பிரியாணி நல்லா மாமா தான் மாஸ்டரு, அங்கே அவர் தான் சமைச்சிருந்தாரு. அவர் பண்ணாவே பிரியாணி நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக நல்லா பக்காவாக இருக்கும். பிரியாணி சாப்பிட்ட கையோடு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா பையன் பார்த்தீங்கன்னா போயிட்டு பிரியாணி காலியாச்சு, ஸோ மீன் குழம்பு சாப்பிட மாட்டேன்னு போயிட்டு பரோட்டா வாங்கிட்டு வந்துட்டான். பரோட்டா வந்தோடனே அது நம்ம ஊரில் வந்து ஹோட்டலில் வந்து ஒரு ஹோட்டலுக்கு பரோட்டா சூப்பராக இருக்கும். அது வெத்தி குருமா தான், ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஹோட்டலில் வந்து போய் சாப்பிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் நல்லா சாப்பிட்றாங்கன்னா கண்டிப்பாக 100 ரூபாய்க்கு சாப்பிட்டு வந்துடுவீங்க. இந்த 100 ரூபாய்க்கு நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம். ஒரு பரோட்டா வந்து 10 ரூபா. ஸோ அந்த பரோட்டா பார்த்தீங்கன்னா முன்னாடி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே.